இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல செலவுகளை வந்து தவிர்க்கவே முடியாத ராசிகள் அப்படின்னா நீங்க யார் யாரை சொல்லுவீங்க?
செலவுகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவிர்க்கவே முடியாத ராசியில் முதல் இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க. ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்களில் சில காம்ப்ளிகேஷன்ஸ் வர வேண்டியது இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள்லையும் நீங்கள் வந்து விரயமாக செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் புத்திசாலித்தனமோடு இருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா விரயமாக போகாமல் உங்களுடைய காசை வந்து சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் தான் பார்த்துக்கணும். சிம்மராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஹெல்த் ரிலேட்டடான காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக ஹார்ட்டு, அதுக்கப்புறம் இந்த ஸ்பைன், இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஹெல்த்துக்காக நீங்கள் வந்து அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த வருஷம். இது அடுத்து வரக்கூடிய மூணுமே கும்பம், மீனம், மேஷம் அப்படியே வரிசையாக வருது. ஏன் அப்படின்னு பார்க்குறப்ப மூணு பேருமே ஏழரை சனியினுடைய பிடியில் இருக்கீங்க. காசு வருதுங்க, ஆனால் எங்கிட்டு போகுதுன்னே தெரியல அப்படின்னு நிறைய பேர் புலம்பி நான் கேட்டிருக்கிறேன். நிறைய கேளிக்கைகள்லையும் சரி, அதே மாதிரி ஆடம்பரத்தில் வந்து உங்களுடைய காசை வந்து செலவு பண்ணாதீங்க. ஒரு ஆசை வார்த்தை காட்டுறது, ஒரு பத்து லட்சம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் இருபது லட்சமாக கொடுக்குறோம், அந்த மாதிரியான ஆசை வார்த்தைகள் மூலமாக உங்களுடைய காசுகள் எல்லாம் விரயமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் கவனமாக இருக்கணும்.